தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் காலமானார். சற்று முன் காலமானார் பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் கவுண்டமணி. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் கவுண்டமணி. இவர் காமெடி நடிகர். இவர் நடிகர் செந்தில் அவர்களுடன் இணைந்து அநேக திரைப்படங்களில் நடித்துள்ளார். சென்னையில் வசித்து வருகிறார். கடந்த 20 வருடங்களாக திரைப்படங்களில் நடிக்காமல் ஓய்வெடுத்து வருகிறார். அவருக்கு வயது 80 வயதுக்கு மேலாகிவிட்டது. இந்த சூழ்நிலையில் நடிகர் கவுண்டமணி அவர்களுடைய மனைவி சற்று முன் காலமாகியுள்ளார். இன்று காலை அவர் மரணமடைந்துள்ளார். அவருடைய உடல் தேனாம்பேட்டையில் உள்ள அவருடைய இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இன்று மாலை அவருடைய உடல் தகனம் செய்யப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் கவுண்டமணி அவர்களுடைய மனைவி சற்று முன் காலமாகியுள்ளார். இது தமிழ் திரையுலக நடிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.